நேரம் நல்ல நேரம் நேயர்களுக்கு வணக்கம். ஓம் கம் கணபதியே நமக. ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் துணை. நேயர்களே, சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்குகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புத்தாண்டில் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி மீன ராசிக்கு இடம்பெயர உள்ளார். அந்த வகையில் எந்தெந்த ராசியினருக்கு ஏழரை சனி தொடங்க உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம். சனி பெயர்ச்சியான ஜோதிடத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாகும். நாம் செய்கின்ற கர்மத்திற்கு ஏற்ப நல்ல பலனை கொடுப்பவர் சனி பகவான். தற்போது சனி பகவான் கும்பராசியில் உள்ளார். சனி ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியடையும் போது சிலருக்கு ஏழரை நாட்டு சனி சனி திசை தொடங்குகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டில் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியன்று கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். நவகிரகங்களில் சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி செய்வதாக ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. ஏழரை நாட்டு சனி என்பது மொத்தம் ஏழரை ஆண்டுகள் நீடிக்கும். முதல் இரண்டரை ஆண்டுகள் தான் விரய சனி, அதற்கு அடுத்து இரண்டரை ஆண்டுகள் ஜென்ம சனி, அதற்கடுத்து இரண்டரை ஆண்டுகள் பாதசனி என்று கூறப்படுகிறது. இவ்வாறு மொத்தம் ஏழரை ஆண்டுகள் நடைபெறும். யாருடைய ஜாதகத்தில் சனி உச்சத்தில் இருக்கிறாரோ அவர்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் என்பது போல பல்வேறு நற்பலன்கள் கிடைக்கும். பன்னிரண்டு ராசிகளில் கும்ப ராசிக்கு அதிபதியாக திகழ்கிறார் சனி பகவான். தனது சொந்த ராசியான கும்பத்தில் பயணம் செய்து வரும் சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டில் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி மீன ராசிக்கு இடம்பெயர உள்ளார். அந்த வகையில் எந்தெந்த ராசியினருக்கு ஏழரை சனி தொடங்க உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலில் மேஷ ராசி. மேஷ ராசியில் சனி பெயர்ச்சியால் ஏழரை சனியின் முதல் கட்டம் தொடங்குவது அந்த ராசிக்கு ஒரு முக்கிய காலமாகும். இப்பொழுது சனி கிரகத்தின் முதல் கட்டம் துவங்குவதால் மேஷ ராசிக்காரர்கள் சில மாற்றங்களை எதிர்பார்க்க வேண்டும். இக்காலத்தில் பாதம், முதுகு, கழுத்து மற்றும் பாதவலி ஏற்படலாம். உடற்பயிற்சி மிகவும் முக்கியமாக உள்ளது. எந்த ஒரு உடல்நலம் குறைபாடு ஏற்படும் போது முன் எச்சரிக்கையாக கவனம் செலுத்துவது அவசியம். சனியின் கிழக்காரி காரணமாக பிள்ளையாரை வழிபடுவது நல்ல பலனை தரும். இது தனிப்பட்ட மற்றும் குடும்ப பலன்களுக்காக ஒரு நல்ல வழியாக இருக்கும். தொழில், வியாபாரம் மற்றும் நிதி எல்லாம் இந்த காலத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம். இக்காலகட்டத்தில் சனியின் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பில்லை. குடும்பத்திற்கான நேரத்தை இப்பொழுது ஒதுக்க வேண்டும். குடும்ப உறவுகளில் பிரச்சனைகள் ஏற்படும். முன்னரே தீர்வு காண்பது முக்கியம். எதிர்கால பிரச்சனைகளுக்கு நேரத்தை ஒதுக்கி தீர்வு காண வேண்டும். இது நீண்ட காலத்தில் நல்ல பலனை தரும். மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி மேஷ ராசிக்கு சனி ஏழரை சனியின் முதல் கட்டம் தொடங்குவது மிகுந்த சாதகமான காலமாக உள்ளது.
இரண்டாவதாக கும்பராசி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனிப்பெயர்ச்சி காரணமாக கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் இறுதிக்கட்டம் அல்லது பாதசனி தொடங்கும். இந்த மாற்றம் கும்பராசிக்கு பல நல்ல நிகழ்வுகளையும் சில சவால்களையும் கொண்டு வரும். இப்பொழுது இந்த ஆண்டில் எதிர்பார்க்கும் முக்கிய மாற்றங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். கடந்த காலத்தில் இருந்த குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து குடும்பம் மகிழ்ச்சியான நிலைக்கு வரும். பிள்ளைகளுக்கு அனுகூலமான அமைப்பும் ஏற்படும். அதாவது அவர்களுக்கான முன்னேற்றம் மற்றும் நல்ல முடிவுகள் கிடைக்கும். தொழில் மற்றும் பணவரவு இக்காலகட்டங்களில் நன்றாக இருக்கும். இதனால் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். கடந்த கால சவால்கள் இப்பொழுது தளர்ந்து புதிய வாய்ப்புகள் தோன்றும். பூர்வீக சொத்து அல்லது சொத்து தொடர்பான பிரச்சனைகள் இக்காலகட்டங்களில் நீங்கும். இதனால் உங்கள் சொத்தில் உள்ள சண்டைகள் தீர்ந்து சொத்து பயன்பாட்டில் முன்னேற்றம் ஏற்படும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் இக்காலகட்டத்தில் ஏற்படும். எனவே ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடற்பயிற்சி செய்வது மற்றும் உணவு முறையில் கவனம் செலுத்துவது அவசியம். குரு கிரகத்தின் பார்வை கும்பராசிக்கு தைரியத்தை வழங்குகிறது. இதனால் மனதில் மாற்றம் ஏற்பட்டு கடுமையான பிரச்சனைகளையும் சவால்களையும் சமாளிக்க சக்தி மிக்கவராக உருவாக்குவீர்கள். கடந்த காலத்தில் பிரச்சனைகள் மற்றும் சவால்களை சந்தித்தவர்களுக்கு இந்த ஆண்டில் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தொடங்குவது பெரிதும் உதவும். மொத்தத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கும்பராசிக்காரர்கள் ஏழரை சனியின் இறுதி கட்டம் மூலம் முன்னேற்றங்களை அனுபவிப்பார்கள். ஆனால் உடல் நலத்தில் சிறிது கவனம் செலுத்தி கஷ்டங்களை எதிர்கொள்வதில் தைரியமாக இருங்கள். மூன்றாவதாக மீனராசி. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஏழரை சனி அதாவது சனிப்பெயர்ச்சி மீனராசிக்காரர்களுக்கு இரண்டாம் சுற்று ஜென்ம சனியை தொடங்கும். இந்த பரிமாற்றம் மீனராசிக்கு பல நன்மைகளையும் சவால்களையும் கொண்டு வரும். இப்பொழுது இதனை அடிப்படையாக கொண்டு என்னென்ன நிகழ்வுகள் எதிர்பார்க்க முடியும் என்பதை பார்க்கலாம். பொருளாதாரம் வலுவாக இருக்கும். இந்த காலத்தில் பொருளாதார வளர்ச்சி காண்பீர்கள். மேலும் உத்தியோகத்தில் மேம்பாடு ஏற்படும். நல்ல நிதி ஆதாரமும் உருவாகும். உத்தியோகத்தில் ஏற்றம் மற்றும் முன்னேற்றம் உண்டாகும். இது ஒரு புதிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் அல்லது படிப்பு மாற்றம் போன்றவை ஏற்படும். புதிய வாய்ப்புகளை தைரியமாக பயன்படுத்துவது நல்லது. இடமாற்றம் அல்லது உத்தியோக மாற்றம் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் காத்திருக்கிறது. அதனால் புதிய சவால்கள் எதிர்கொள்வதை தொடர்ந்து நீங்கள் சிறந்த நிலைப்படுதல் செய்து கொள்வீர்கள். சில உடல்நல பிரச்சனைகளும் இக்காலகட்டங்களில் ஏற்படும். குறிப்பாக கழுத்து, முதுகு சுளுக்கு அல்லது ஞாபக மறதி போன்ற பிரச்சனைகள். இதனால் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். உறவுகள் மற்றும் நெருங்கிய தொடர்புகளில் கவனம் செலுத்த வேண்டும். முப்பது வயதுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு நண்பர்களால் பிரச்சனை ஏற்படும். எனவே கவனமாக இருக்க வேண்டும். இக்காலகட்டங்களில் பொறுமை அதிகமாக சோதிக்கப்படும். எதிர்காலத்தில் சவால்களை சமிக்க பொறுமையாக இருக்க வேண்டும். தெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். இது கடுமையான சவால்களில் ஆதரவு தரும் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உருவாக்கும். மேலும் பெரிய அனுகூலம் மற்றும் ஜெயத்தையும் உண்டாக்கும்.
குரு கிரகத்தின் பார்வை பத்து இடத்தில் இருக்கும். இது உங்கள் உத்தியோகம் மற்றும் வாழ்க்கையின் அனைத்து பரிமாணங்களிலும் ஜெயம் தரும். உங்கள் முயற்சிகள் வெற்றியடைந்து மன கஷ்டங்களும் படிப்படியாக நீங்கும். பொறுமை மற்றும் தெய்வ வழிபாடு மீது கவனம் செலுத்தி இந்த சவால்களை வெற்றியுடன் சமாளிக்க முடியும். முப்பது வயதுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு கூடுதல் எச்சரிக்கையாக இருங்கள். மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி மீன ராசிக்கு ஏழரை சனி இரண்டாம் சுற்று ஜென்ம சனியின் மூலம் வாழ்க்கையில் பல நன்மைகள் மற்றும் சவால்கள் இருக்கலாம். ஆனால் கவனமாக செயல்படுவதன் மூலம் வெற்றியும் வளத்தையும் பெறலாம். இக்காலகட்டங்களில் சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சனி பகவானை போற்றி நன்மையை பெறுவோம்.